இன்னைக்கு இருக்கக்கூடிய மக்கள் சாதாரண சின்ன சின்ன தோல்விகளுக்கே துவண்டு போயிடுறாங்க. ஆனா வாழ்க்கையில மிகப்பெரிய தோல்விகளை பார்த்த பிறகும் அடுத்து என்ன அடுத்து என்னன்னு யோசிச்சு அதிலிருந்து மீண்டு வந்து மிகப்பெரிய வெற்றிகளை அடைந்தவர்களுடைய கதைகளை சொல்லக்கூடியதுதான் நம்ம சேனல்ல வரக்கூடிய what next segment. அந்த வகையில இன்னைக்கு நம்ம ரிஷிகேசவன் அவர்கள் அடைந்த தோல்வி என்ன, அதுல இருந்து அவர் எப்படி மீண்டு வந்தாருன்னு தான் பார்க்க போறோம். ENNUVATHELLAM UYARVU. நான் உங்கள் ஜே ஆர். இவர் தான் ரிஷிகேசவன் அவர்கள். இவர் சேலம் மாவட்டம் ஆத்தூரை சேர்ந்தவர். சின்ன வயசுல இருந்தே நன்றாக படிக்கக்கூடியவர். இவர் பிஎஸ்சி கெமிஸ்ட்ரி சேலத்துல முடிக்கிறாரு. அதை தொடர்ந்து எம்எஸ்சி கெமிஸ்ட்ரி முடிக்கிறாரு. எம்எஸ்சி கெமிஸ்ட்ரி ஃபர்ஸ்ட் கிளாஸ்ல பாஸ் பண்றாரு. நல்ல மதிப்பெண்கள் எடுத்ததாலையும் அவருடைய துறை சார்ந்த அறிவு இவருக்கு அளவுக்கு அதிகமாக இருந்ததாலையும் தூத்துக்குடியில உள்ள ஒரு ரசாயன ஆலையில நல்ல வேலை கிடைக்குது. அவர் படிச்ச படிப்புக்கு ஏற்ற வேலை, நல்ல சம்பளம். அந்த நிறுவனத்துல கடுமையா உழைக்கிறாரு. ஒரு சாதாரண ட்ரெயினியா ஜாயின் பண்ண அவர் அடுத்தடுத்த வருடங்கள்ல தொடர்ந்து பதவி உயர்வு அடைகிறாரு. இதே நிறுவனத்துல மகேஸ்வரி அப்படின்னு ஒரு பெண் வேலை பார்க்கறாங்க. இவங்க ரெண்டு பேருமா தொடர்ந்து நட்பா பழகிட்டு இருக்காங்க. அப்பதான் தன்னுடைய காதலை அவங்க கிட்ட சொல்லலாம் அப்படின்னு ரிஷிகேசவன் அவர்கள் நினைக்கிறாரு. ஆனால் அந்த வாரத்துல தான் இந்த ரசாயன தொழிற்சாலையில அவருக்கு நிறைய வேலைப்பளு இருந்துகிட்டே இருந்துச்சாம். அன்னைக்கு ஒரு நாள் எல்லாரும் அவங்கவுங்க வேலையை சீக்கிரமா முடிச்சுட்டு கிளம்பிட்டாங்க. ஆனா வேலைப்பளு ஜாஸ்தியா இருந்ததுனால இவர் மட்டும் எல்லாரும் கிளம்பிய பிறகும் தன்னந்தனியா அந்த ரசாயன தொழிற்சாலையில ஒரு இடத்துல வேலை பார்த்துக்கிட்டே இருக்காரு. அப்போ எதிர்பாராத விதமா அங்க இருந்த ஒரு கொதிகலன் வெடித்து ஒரு விபத்து ஏற்படுது. இந்த மாதிரி அந்த கொதிகலன் வெடித்ததுனால இவருடைய கண்கள்ல ரசாயனங்கள் பட்டுருச்சுங்க. அந்த நேரத்துல கூட வேற யாரும் இல்லாதனால இவர் அந்த இடத்திலேயே தட்டு தடுமாறி உட்கார்ந்து இருக்கிறாரு. அதற்குள்ள தூரத்துல இருந்து ஒரு சக தொழிலாளி சத்தம் கேட்டு ஓடி வந்து இவரை பார்த்து மருத்துவமனைக்கு கூட்டிட்டு போறாங்க. அங்க போய் பார்த்த பிறகு டாக்டர் சொல்றாங்க, இவர் உயிருக்கு எந்த ஆபத்தும் இல்லை, ஆனால் இவருடைய கண் பார்வை பறிபோயிருச்சு, இனிமே இவரால பார்க்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. யோசிச்சு பாருங்க, என்னைக்கு போற மாதிரி தான் அவர் அன்னைக்கும் தன்னுடைய வேலைக்கு போயிருக்காரு. ஆனா திடீர்னு ஒரு விபத்து நடக்குது, அவரை மருத்துவமனையில அட்மிட் பண்ணிருக்காங்க. அங்க இனிமே உங்களால பார்க்கவே முடியாது அப்படின்னு சொன்னா எப்படி இருக்கும்? கேட்கவே கொடூரமா இருக்குல்ல? அந்த மாதிரி ஒரு நரக வேதனை அனுபவிச்சிருக்கிறாரு ரிஷிகேசவன் அவர்கள். இவர் நல்லா வேலை பார்த்தபோது கூட இருந்த அந்த நிறுவனம் இப்போ இவருக்கு கண் பார்வை இல்லை அப்படின்னு சொன்னபோது இவரை தூக்கி எறிய தயாரா இருந்தது. எந்த ஒரு உதவியும் அந்த நிறுவனம் செய்யல. ஒரு நல்ல விஷயம் என்ன அப்படின்னா, அந்த நிறுவனத்துல இவங்களோட வேலை பார்த்து நல்ல தோழியாக இருந்த மகேஸ்வரி அவர்கள் இவருக்கு கண் பார்வை பறிபோன பிறகும் இவரை காதலிக்க ஆரம்பிச்சாங்க. எவ்வளவு பெரிய நல்ல உள்ளம் பாத்தீங்களா? அதன் பிறகு இவங்க ரெண்டு பேரும் திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. மகேஸ்வரி அவர்கள் வேலைக்கு போனதால அவங்களுடைய சம்பளம் மூலமா குடும்பம் ஓடுச்சு. அவங்க வாழ்க்கையும் நல்லா மகிழ்ச்சியா போயிட்டு இருந்தது. ஆனால் ரிஷிகேசவன் அவர்கள் அதை ஒரு அட்வான்டேஜா எடுத்துக்கல. நம்மளும் ஏதாவது சம்பாதிக்கணும் அப்படின்னு நினைச்சாரு. ஆனா கண்ணு இல்லாம என்ன வேலை செய்ய முடியும் அப்படின்னு யோசிக்கிறார்.
முதல்ல தனக்கு எது நல்லா வரும், தனக்கு எதுல இன்ட்ரெஸ்ட் அப்படின்னு யோசிக்கிறார். அவருக்கு நல்ல மெமரி பவர், நினைவாற்றல் இருக்குமா, பல விஷயங்களை அவர் ஞாபகம் வச்சிருப்பார். ஆனா இன்னைக்கு இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு அந்த அளவுக்கு நினைவாற்றல் இல்லை. அதனால நம்ம மாணவர்களுக்கு நினைவாற்றலை எப்படி அதிகரிக்கிறது அப்படின்னு சொல்லி கொடுக்கலாம் அப்படின்னு நினைச்சார். இவருக்கு அபாரமான நினைவாற்றல் இருந்தாலும் அதை மற்றவங்களுக்கு எப்படி எளிய பயிற்சிகள் மூலமா சொல்லித்தரணும் அப்படின்னு தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக இன்னும் நிறைய புத்தகங்களை படிக்கணும்னு நினைச்சார். ஆனா இவருக்கு இப்போ கண் தெரியாது, எப்படி புத்தகங்களை படிக்கிறது அப்படின்னு யோசிக்கிறார். அப்பதான் டெக்ஸ்ட் டு ஸ்பீச் அப்படின்னு ஒரு சாஃப்ட்வேர் பத்தி தெரிய வருது. அதாவது அந்த புத்தகம் பிடிஎஃப் ஃபைலாக இருந்தது அப்படின்னா அந்த டெக்ஸ்ட் எல்லாமே அப்படியே ஸ்பீச்சாக வாசிச்சு காமிக்கக்கூடிய ஒரு சாஃப்ட்வேர் இது. அதை வாங்கி நிறைய புத்தகங்களை ஆடியோ புக் மாதிரி கேட்க ஆரம்பிச்சிருக்காரு. அதுலேருந்து நிறைய குறிப்புகளை எடுத்து மாணவர்களுக்கு நினைவாற்றல் பயிற்சியை எப்படி அதிகரிக்கிறது அப்படின்னு அவராகவே ஒரு சிலபஸ் மாதிரி ரெடி பண்ணார். இதை தொடர்ந்து தன் வீட்டுக்கு பக்கத்தில் உள்ள ஒரு ஸ்கூலுக்கு போயிட்டு அங்கே உள்ள மாணவர்களுக்கு எப்படி மெமரி பவரை அதிகரிக்கணும் அப்படின்னு ஒரு கிளாஸ் மூலமாக சொல்லிக் கொடுத்தார். அவர் கொடுத்த பயிற்சியின் மூலமாக நிறைய மாணவர்களுக்கு நினைவாற்றல், மெமரி பவர் அதிகமாச்சுங்க. வெறும் முப்பது மார்க் நாற்பது மார்க் எடுத்துக்கிட்டு இருந்த மாணவர்கள் இவர் பயிற்சியில் சேர்ந்த பிறகு எழுபது மார்க் முதல் எண்பது மார்க் வரை எடுக்க ஆரம்பிச்சாங்களாம். இதை தொடர்ந்து அவராகவே தனியாக ஒரு சென்டர் மாதிரி ஒன்று ஆரம்பிச்சு பல மாணவர்களுக்கு பயிற்சி கொடுக்க ஆரம்பிச்சார். அது மட்டும் இல்லாம காசு இல்லாத சில ஏழை மாணவர்களுக்கு இலவசமாவே இந்த பயிற்சியை கொடுத்தாரு. இதை தொடர்ந்து அவருடைய சென்டர்ல நிறைய பேர் படிக்க ஆரம்பிச்சாங்க. அதே மாதிரி நிறைய ஸ்கூல்களுக்கும் இவர் போய் ஸ்பீச் கொடுத்தாரு. அங்க உள்ள மாணவர்களுக்கு எப்படி மெமரி பவர் அதிகரிக்கணும் அப்படின்னு இலவசமா சொல்லி கொடுத்தாரு. அங்க உள்ள ஆசிரியர்களுக்கு எப்படி மெமரி பவர் அதிகரிக்கணும் அப்படின்னு அவங்களுக்கும் நிறைய ட்ரைனிங் கொடுத்தாரு. இதை தொடர்ந்து ஏகப்பட்ட ஸ்கூல்லையும் காலேஜ்லையும் இவரை கூப்பிட ஆரம்பிச்சாங்க. தமிழ்நாடு முழுக்க பல பள்ளிகள்லையும் கல்லூரிகளையும் போயிட்டு பேச ஆரம்பிச்சார். அங்க உள்ள மாணவர்களுக்கு பயிற்சி கொடுக்க ஆரம்பிச்சார். அது மட்டும் இல்லாம பல தனியார் நிறுவனங்கள்லையும் இவரை ஸ்பீச் கொடுக்க கூப்பிட்டாங்க. இதை தொடர்ந்து தமிழ்நாடு மட்டும் இல்லாம ஆந்திரா, கர்நாடகா, கேரளா, மேகாலயா அப்படின்னு பல மாநிலங்களுக்கும் போயிட்டு பயிற்சி கொடுக்குறாரு. இன்னைக்கு வர கிட்டத்தட்ட எட்டு லட்சத்துக்கும் அதிகமான மாணவர்கள் இவரால் பலனடைஞ்சிருக்காங்க. மெமரி பவர்ல பின்தங்கி இருக்கக்கூடிய மாணவர்களை இவர்கிட்ட ஒப்படைச்சோம் அப்படின்னா ஒரே மாசத்திலேயே அவங்களோட மெமரி பவரை அதிகரிச்சு காட்ட முடியும் அப்படின்னு பல முறை நிரூபிச்சிருக்காரு. இதை தொடர்ந்து ஏராளமான மாணவர்கள் இவருடைய சென்டர்ல படிக்க ஆரம்பிச்சாங்க. இவருக்கும் நல்ல வருமானம் கொடுச்சு தனக்கு கிடைத்த வருமானம் மூலமா தான் மட்டும் பயன்பெறாம இன்னும் பல நல்லது செய்யணும் அப்படின்னு நினைச்சாரு. சில நேரங்கள்ல கிராமத்துல இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு கண் பார்வை மங்கி போகுமா. ஆனா அதை ஆரம்பத்திலே கண்டுபிடிச்சிட்டாங்க அப்படின்னா சரி பண்ணிட முடியும். ஆனா பல மாணவர்கள் அதை சரி பண்ணாம இருந்து அவங்களுடைய முழு பார்வையும் பறி போகும். இதனால கிராமத்துல இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு இலவச கண் சிகிச்சை முகாம்களை நடத்தினார். அது மட்டும் இல்லாம ஒவ்வொரு வருஷமும் ஸ்கூல் முடிச்சுட்டு திரும்ப கல்லூரிக்கு போகிற அளவுக்கு காசு இல்லாத சில மாணவர்களை தேர்ந்தெடுத்து அவங்களுடைய கல்லூரி செலவுக்கு உதவுனாராம். அதே மாதிரி தன்னை போல இருக்கக்கூடிய மாற்றுத்திறனாளிகளுக்கு ஏதாவது ஒரு பிஸ்னஸ் பண்ணி அடுத்த கட்டத்துக்கு முன்னேறணும் அப்படின்னு அவங்களுக்கு ஹெல்ப் பண்றாரு. இது மாதிரி ஏகப்பட்ட நல்ல விஷயங்களை பண்ணிட்டு இருக்காரு.
யோசிச்சு பாருங்க, நல்லா கண் தெரியக்கூடிய ஒரு நபர் ஒரு ஃபேக்டரியில நல்லா வேலை பார்த்துட்டு இருக்காரு. திடீர்னு ஒரு விபத்துல தன்னுடைய கண் பார்வையை இழந்துட்டாரு. ஆனா அதுல இருந்து மீண்டு வந்து மெமரி பவரை அதிகரிக்கக்கூடிய ஒரு கோர்ஸ் ஸ்டார்ட் பண்ணி எட்டு லட்சம் மாணவர்களுடைய வாழ்க்கையை மாத்திருக்காரு அப்படின்னா அது எவ்வளவு பெரிய விஷயம் யோசிச்சு பாருங்க. இன்னைக்கு நமக்கு இருக்க பிரச்சனை தான் மிகப்பெரிய பிரச்சனை அப்படின்னு நம்ம நினைச்சிட்டு இருக்கோம். ஆனா ஒரு கண் பார்வையே பறி போறது அப்படிங்கிறது எவ்வளவு பெரிய பிரச்சனை. அதுல இருந்து மீண்டு வந்து ஒருத்தரால இவ்வளவு தூரம் சாதிக்க முடியும் அப்படின்னா அப்போ நமக்கு இன்னைக்கு இருக்கிற பிரச்சனையெல்லாம் ஒரு பிரச்சனையான்னு யோசிச்சு பாருங்க. கண்டிப்பா அதுல இருந்து நம்மளால மீண்டு வர முடியும். நம்ம பிரச்சனையெல்லாம் சால்வ் ஆகும் அப்படின்னு ஒரு நம்பிக்கையோட இருங்க. அந்த பாசிட்டிவ் வைப்ரேஷன் மூலமாவே கண்டிப்பா உங்க பிரச்சனைகள் கூடிய விரைவில் சால்வ் ஆகும். இது போல நல்ல கதைகளை தொடர்ந்து கேட்க நம்ம ENNUVATHELLAM UYARVU சேனலை தொடர்ந்து பார்த்துக்கிட்டே இருங்க. Dream big, achieve big. ENNUVATHELLAM UYARVU.